கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குறிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. இத்தனை நற்குணங்களை கொண்டுள்ள கன்னி ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம், அது எப்படிம்மா நலமாக வாழ முடியும் எங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ ஏற்படக்கூடிய குரு பயிற்சி மாற்றத்தை தரப்போகுதுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நகரப்போகுதுங்க. கவலை, கண்ணீர், தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அருமையாக இருக்க போகுதுங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பயம் அறியாதவங்க, பாசத்திற்கு அடிமையானவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. ஆனால் அதிகாரம் பண்ண மாட்டாங்க. கஷ்டம் வந்தால் தலை குனிய மாட்டாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. ஆனால் பின் வச்ச காலை முன் வைக்காமல் விட மாட்டாங்க. புத்திசாலித்தனம் இவங்களுக்கு பிறவி குணங்க. குரு பகவான் உச்சத்தில் அமர்ந்து இவங்களுடைய வாழ்க்கைக்கு ஜபம் தர போகிறாருங்க. பணம் வரப்போகுது, சேமிப்பு எல்லாமே கூட போகுதுங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. வெளியில் பகட்டு வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் குரு பகவான் கடக ராசிக்கு வர்றதுனால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. குரு பகவான் பத்து மடங்கு வளத்துடன் வர்றதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. சிரமங்கள் எல்லாமே சிறப்பாக மாறப்போகுதுங்க. குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க ரொம்பவுமே புத்திசாலிங்க.
ஆனால் அந்த புத்திசாலித்தனம் வாழ்க்கையில் உதவாமல் போகுது. புதன் தனியாக இருந்தால் அவர் தரக்கூடிய அறிவும் சந்தோஷமாக மாறுங்க, விமர்சனமாக மாறும், தயக்கமாக மாறும். குரு பகவானோட துணை இருக்கிறதுனால அறிவு ஞானமாக மாறி அறிவு ஞானமாக மாறி வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பணவரவு, பதவி உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குரு பகவான் உங்கள் வாழ்நாள் முழுக்க நினைவில் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போகிறாரு. குரு உச்சமாக வரும்போது கன்னி ராசிக்காரங்க நினச்சது எல்லாமே காலதாமதமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அது நடக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அது நிறைவேறுங்க. குரு பகவான் கடகத்துக்கு வர்றது அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கும் இடம் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துல குரு அமர்றது பெரிய லாபம், ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டங்க. உறவுகள் வலுப்பெற போகுது, புதிய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது, அறிவால் வளர்ச்சி வரப்போகுது. பண விஷயத்தில் நல்ல தீர்மானம், வேலை வாய்ப்பில் உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த கடக ராசியில் குரு அமர்றதால உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. பெண்களாக இருந்தால் ஆண்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே யோசிச்சுட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. ஏன் நான் இவ்வளவு புத்திசாலியாக இருக்கேன், அப்படி நான் புத்திசாலியாக இருந்தும் ஏன் என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. வாழ்நாள் முழுவதும் கன்னிராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகம் யோசிப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி தீர விசாரிக்காமல் அவங்க சொல்கிறத பட்டுன்னு நம்பிடுவாங்க. இது தாங்க இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே. பண விஷயத்தில் கன்னி ராசிக்காரங்களே நீங்கள் சிக்கனமாக இருக்கணுங்க. நல்ல திட்டமிடல் இருக்கணும். நல்ல பணம் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறீங்க. சேமிப்பு இல்லாமல் போனாலே முடிஞ்சு போச்சுங்க. எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்கள் சந்தித்து அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு, சனி, செவ்வாய் அப்பப்போ அங்கே நேரங்காலம் வரும்போது அவங்க வந்து சோதனைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
அதனால் முன்கூட்டியே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்துக்கோங்க. ஒவ்வொரு துணையை துறையை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு நினைப்பு இருக்கும். அரசு வேலையில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கணும், வேலை நிலச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசாக வியாபாரம் தொடங்குறாங்க அப்படின்னா வியாபாரத்தில் போட்டி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் என்னெல்லாம் தொழில் ரீதியாக நினைக்கிறீங்களோ அது எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. பதினொன்றாம் இடத்துல குரு அமர்றதால லாபத்தை அதிகமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடன் குறைய போகுது, சேமிப்பு உயரப்போகுது. வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, ஏகபோக சுகபோக வாழ்க்கைக்கு உங்களுக்கு சொந்தமாக போகுதுங்க. வீட்டில் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. நீங்களே சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. கல்வியிலிருந்து தடைகள் விலக போகுது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. போட்டித் தேர்வுகள் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்குங்க. உங்களுடைய சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. நீங்கள் ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, என்ன வேலை வேணால் செய்யுங்க. வேலைக்கே போகாதீங்க, கூலி வேலை கூட செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்க. அரசாங்க தொடர்பு சிறப்பு பெறும். பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுதுங்க. அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வட்டத்தில் ஆதரவு அதிகமாக போகுது. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தொழிலில் இருக்கவங்களுக்கும் சரி, புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வருமான உயர்வு, உங்களுடைய வேலையில் சுகப்பெருமை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சாத்தியமுங்க. திருமணம் ஆனவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உறவு மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது, புதிய பயிரிடுறது, அதுக்கு எல்லாமே வந்துட்டு வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வுகளில் சாதனை படைக்க போகிறீங்க. உங்களுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என்னால் சாதிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குரு பகவானின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுது. குரு வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பேரு, புகழ், செல்வம் எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாருங்க. இதில் அரசாங்க ரீதியாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா கூட ஆயிடலாங்க. நிதிநிலை, கடன் தள்ளுபடி, புதிய வருமானம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. ஆன்மீகத்தில் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க.
குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள், மனக்கசப்பு அது எல்லாமே நீங்க போகுது. உறவுக்காரங்க கிட்ட மறுபடியும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நிறைய சுப காரியங்களை எடுத்து நடத்த போகிறீங்க. வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் திருமணம், பேரு புகழ்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக குடும்ப வளர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்க போகுதுங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்க போகுதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு கடகத்தில் அமர்றது லாபஸ்தானம். இதனால ஆசைகள் நிறைவேறும். பதவி, புகழ், மரியாதை, பணம், செல்வம், நிலம், திருமணம், குடும்பத்தில் சந்தோஷம், ஆரோக்கிய மேம்பாடு எல்லாமே கிடைக்குங்க. பெரிய முன்னேற்றம் இருக்குது. நல்ல யோகமான நிலை இருக்குதுங்க. வேலையில் அரசு வேலையாக இருந்தாலும் தனியார் துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. அரசியலில் இருக்கவங்களுக்கு புகழ், ஆதரவு அதிகமாகும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரத்தை விரிவு பண்ணுவீங்க. நிதிநிலைகளை பொறுத்த வரைக்கும் வெளியில் இருக்கிறது திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. பணம் எல்லாம் கடனாக மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறப்போகுது.
நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்க. ஆனால் தனக்குள்ள பயம் இருக்குது, ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுதுங்க. நூறு சதவிகிதம் சீக்ரெட்டான விஷயங்களை பகிர போகிறோம். அஞ்சு கிரகங்களினோட பலத்தால் வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாக மாறப்போகுதுன்னு நான் சொல்கிறேங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்கள்லேயுமே சந்தேகப்படக்கூடிய ஒரு ஆட்கள் தாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி குணம் அதிகமாக படைச்சவங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத யோசிக்கிறத விட்டுட்டு அது எதனால், எங்கே, எதுக்கு, எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்டார்டிங்ல இருந்து, அதாவது ஆதி முதல் அந்தம் வரைக்கும் ஆராய்ச்சி செஞ்சு அது இவங்களுக்கு திருப்தியை கொடுக்குற வரைக்கும் அதிலிருந்து விலகாதவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமோ அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது இவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆண் கண்ணீர் ஆனால் கன்னிராசிக்காரர்களுடைய அந்த பாசத்தை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அதனால அன்பை வச்சு மாட்டிக்க முடியாமல் சில இடங்களில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை கொஞ்சம் எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, அன்புங்கிற விஷயத்தில் மட்டும் அடிமையாக மாறுங்க. அதாவது கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான சூட்சமம். ஸோ எந்த மாதிரியான மாற்றம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்கலாமா?
கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கலங்கவே மாட்டீங்க. எவ்வளவு பிரச்சனை வரட்டும், ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கேட்டால் நமக்கே தலை கிருகிருன்னு சுற்றும். யாருன்னா கன்னி ராசிக்காரங்க. தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே கேட்டு பாருங்க, அசால்ட்டாக பேசுவாங்க, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்னதான் அவங்களால முடியாதுன்னு யோசிக்க கூட முடியாதுங்க. நம்ம எல்லாம் சின்னதாக ஒரு பிரச்சனைனாவே சொணங்கி போய் உட்காந்துருவோம். ஆனால் அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் ரொம்ப அதிகங்க. இதனால தான் கடவுள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்கள வச்சு செய்கிறாரு போல். தப்பாக நினச்சிக்காதீங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களை சமாளிக்கவே முடியாதுங்க. அதனால் அதாவது கோடியில் சம்பாதிக்கிறவனுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை, லட்சத்தில் சம்பாதிக்கிறவனுக்கு லட்சக்கணக்கான பிரச்சனை, அந்த மாதிரி தாங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோடீஸ்வரங்க. பிரச்சனையை சமாளிக்கிறது இல்லையா, உங்களுக்கு அடுத்தடுத்து டிசைன் டிசைனாக பிரச்சனையை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது கண்டிப்பாக சொல்கிறேங்க. கன்னிராசிக்காரங்க ஆர்வமாக பார்ப்பீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அட போமா அங்கிட்டு அப்படின்னு போயிடுவீங்க. டக்கு டக்குன்னு சொல்லிடலாங்களா? கூடுதலான பணவரவு மகிழ்ச்சியை தரப்போகுதுங்க. பண விஷயத்தில் நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிங் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, கூடுதலாகவே பணம் கொடுக்குறாருங்க கடவுள். மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. எல்லா பிரச்சனையுமே முடிச்சுட்டு கொடுத்த கடனை திருப்பி கிடைக்குங்க. பழைய கடன்களை நீங்கள் வந்து அடைக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. பொத்தம் பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கையில் பணம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருது. ஏன் தெரியுங்களா? என்ன நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்குறமே தவிர்த்து ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை செலுத்துறதே இல்லை. அதையே தான் வந்து கன்னிராசிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கட்டுங்க. சரியான உணவும் சரியான தூக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா பொறுமை அவசியம். திருமண வயசில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையிறதுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சிடாதீங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் தந்தையின் மூலம் பணவரவுக்கு பெருசாக பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் நிறைய விதங்களில் நன்மைகளை கொடுக்க போகுது. பெரியவர்களினுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகுதுங்க. அரசாங்கம் அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமான முடிவை கொடுக்கும். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த வம்பு வழக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. அதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. நீங்கள் சொல்கிறது மறுபேச்சு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்கு விற்பனை லாபம் திருப்தி தருவதாக இருக்குங்க. பற்று வரவு, அதாவது வரவு செலவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பெட்டிக்கடை இந்த மாதிரியான சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அதற்கான முயற்சிகளும் சாதகமாக முடியுங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான நாட்கள். இனி வரக்கூடிய நாட்கள் உறவுக்காரர்களோட வருகையினால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக சூழல் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ஸோ இப்போ வந்து சுருக்கமான விளக்கத்தை சொல்லியிருக்குங்க. எதுவுமே உங்களுக்கு குத்தம் குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காத்துக்கிட்டு இருக்குங்க. இதை நான் எப்படிங்க சொல்ல முடியும்? உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினோட அமைப்பை பொறுத்து தான். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஷ்ட நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இந்த ஆறு நட்சத்திரங்களினுடைய ஆட்சி தாங்க பொதுவாக நம்ம கன்னிராசின்னு சொல்லுவோம். கிரகநிலைகள்னு பார்த்தோன்னா அயன சயன யோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான், அவர் கூடவே கேது பகவான் கூட்டணியில் இருக்காருங்க. ரணரூண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும் ராசியில் நவ கிரகங்களினுடைய தலைவன் செவ்வாய் பகவானும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. குளிர்ச்சியான கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்காருங்க. கிரகநிலையை வச்சு பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நாட்கள் தடைகள் நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகுங்க. தந்தை தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்க போகுது. தீயவர்களினோட சேர்க்கையினால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்கள விட்டு விலக நிறைய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுதுங்க. அவங்களுடைய பிடியிலிருந்து விடுபட போகிறீங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வளம் பெற்று இருக்க போகுது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. உங்கள் மேலே இருக்கிற அவப்பெயர்கள் எல்லாமே மறைஞ்சு செல்வாக்கு அப்படிங்கிறது கூட போகுதுங்க. தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை முழுசுமே பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. லாபம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்குங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மேலிடத்தில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டு சிறந்த மாணவராக வலம் வர போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமான சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய மனக்கவலைகள் அகலுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது கன்னி ராசியோட வாழ்க்கை நிலையை பார்த்தோங்க. இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களாக இருக்கும். அந்த வகையில் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு நல்ல விதமான பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். அதாவது அறிவுத்திறன் அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்றதன் காரணமாக மனைவியோட பூரண ஒத்துழைப்பு கிடைக்குங்க. தொழில் ரீதியாக பார்க்குறப்போ புதுசாக நீங்கள் கொள்முதல் செய்யக்கூடிய பொருட்களின் காரணமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்பட போகுதுங்க. தூர தேசங்களில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளால் பணவரவு அதிகரிக்குங்க. வாடிக்கையாளர்கள் கிட்ட நட்பு பாராட்டுறதுனால வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அழகிய ஆடை உபகரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய காலகட்டங்க. அதிகாரிகளோட நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையுமே வெற்றியை கொடுக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிர நன்மைகள் வழங்குறாங்க. சங்கர நாராயணன் வழிபாடு செய்ய சங்கடங்கள் போகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் அதிபதி செலவுகளை அதிகரித்தாலும் உங்களுடைய பண வரவு அதை சமாளிச்சிருங்க. சுக்கிரனால் வரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். அடுத்ததாக அஷ்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினோட சஞ்சாரத்தினால உங்களுடைய நிலையில நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த சிக்கல்களுக்கு முடிவு கிடைக்கும். குடும்பத்தோட நிறைய சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு கொண்டாட போறீங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களுக்காக வீடு விழா கோலம் கொண்டு காணப்படுங்க. என்னடா இது தனிப்பட்ட வீடோ வீட்டோட விழாவோ இல்லை வந்து திருவிழாவோ நினைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டாட்டத்தில் திளைக்க போகிறீங்க. உங்களுடைய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுதுங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடியே தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது. வீரம் பொங்கக்கூடிய உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட போகுதுங்க. முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் நிகழும். மகான்களினோட தரிசனத்தால் மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். மன அமைதி காணப்படும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும். லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள்.